நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். பழனி அருகே உள்ள அழகாபுரியைச் சேர்ந்த காளிமுத்து மனைவிதான் கலையரசி. இவங்களுக்கு வயது நாற்பத்தி ஏழு. இவங்க ஒரு வெங்காய வியாபாரி. தினமும் காலையில் ஒட்டஞ்சத்திரம் சந்தைக்கு போயிட்டு அங்கே வெங்காய மூட்டைகளை ஏற்றிட்டு வந்து கடைங்களுக்கு வெங்காயத்தை சப்ளை செய்கிறது தான் இவங்களுடைய வேலையே. வழக்கம் போல் வெங்காயம் வாங்கிறதுக்காக ஒட்டஞ்சத்திரம் சந்தைக்கு அதிகாலையில் பழனியிலிருந்து மதுரை செல்லக்கூடிய பேருந்தில் பயணம் செஞ்சு போயிட்டு இருந்திருக்காங்க. வெங்காயம் வாங்கிறதுக்காக கையில் அறுபதாயிரம் ரூபாய் பணத்தோட அந்த பஸ்ஸில் போயிட்டு இருந்திருக்காங்க. ஒட்டஞ்சத்திரம் வந்துருச்சு. அந்த சந்தைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவசரத்தில் அவங்க வச்சுருந்த பையை மறந்து போய் பஸ்ஸுலேயே வச்சுட்டு அங்கே இறங்கியிருக்காங்க. அதன் பிறகு அவங்க வெங்காய வியாபாரம் செய்யறதுக்காக வெங்காய மூட்டைகளை ஏற்றுறதுக்கு அந்த மண்டிக்கு போயிருக்காங்க. போயிட்டு பேசிட்டு சரி பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ தான் தன் கையில் கொண்டு வந்திருந்த அந்த பணப்பையை காணும் அப்படின்றதையே கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க கலையரசி. ஐயையோ, நம்ம அறுபதாயிரம் பணம் அந்த அரசு பேருந்துலேயே விட்டுட்டு வந்துட்டோம் போலையே, இப்போ அந்த பேருந்து எங்கே இருக்குன்னே தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திக்குத்தக தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு தன்னுடைய உறவினர்களுக்கு ஃபோன் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி என்னுடைய பை வந்து தொலைஞ்சு போயிடுச்சு, அது ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து நான் தொலைச்சிட்டேன், அந்த பஸ்ஸு பழனியிலிருந்து மதுரை செல்லக்கூடிய பஸ்ஸு, எப்படியாவது எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க, உங்களுக்கு பஸ் டிப்போவில் யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்திட்ட காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி காண்டாக்ட் பண்ணும்போது ஒரு உறவினர் ஒருவர் எனக்கு பஸ் போக்குவரத்து கழகத்தில் வந்து எனக்கு ஒருத்தர் தெரியும், நான் உடனடியாக வந்து தகவல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனடியாக வந்து தகவலை கொடுக்குறாரு. அரசு போக்குவரத்து கழகத்துக்கு வந்து தகவல் கொடுத்தோடனே அந்த பழனி அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் வேலை செஞ்சிட்டு இருந்தவங்க உடனடியாக வந்து இந்த பஸ்ஸு எங்கே போயிட்டுருக்கு, யார் வந்து பஸ்ஸு கண்டக்டரு டிரைவரு அப்படின்றத வந்து முதல்ல கண்டுபிடிக்கணும், உடனடியாக தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அலசி ஆராயிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பஸ்ஸு கரெக்டாக கன்னிவாடி அருகே வந்து போயிட்டு இருந்திருக்குது. அந்த பேருந்தை இயக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓட்டுநரான ஈஸ்வரன், கண்டக்டர் வந்து பார்த்திங்கன்னா சத்தியமூர்த்தி. இவங்க இரண்டு பேருமே வந்து நடத்து ஓ ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஃபோன் போட்டு பஸ் டிப்போவிலேருந்து பேசுகிறோம், ஒரு அம்மா உங்களுடைய பேருந்தில் வந்து பயணம் செஞ்சுருந்துருக்காங்க, அந்த அம்மா வந்து பேர் வந்து கலையரசி, அவங்க அறுபதாயிரம் ரூபா பணத்தை பஸ்லேயே தவற விட்டுறதா சொல்லியிருக்காங்க, நீங்கள் உடனடியாக வந்து அவங்க உட்காந்துருந்த சீட்டுக்கு பக்கத்தில் உடனடியாக வந்து தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க, எனக்கு தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே அந்த கன்னிவாடி அருகே வந்து பேருந்து நிப்பாட்டிடுறாங்க. பேருந்து ஓட்டுநரான ஈஸ்வரன், சத்தியமூர்த்தி, ஈஸ்வரன் இரண்டு பேருமே வந்து பஸ்ஸை விட்டு யாரும் இறங்காதீங்க, கொஞ்சம் செக்கிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பஸ்ஸை வந்து ஆராய்ஞ்சிருக்காங்க. எந்த இடத்துல அவங்க உட்காந்தாங்களோ அவங்க உட்கார்ந்த இடத்துக்கு பக்கத்துலேயே அந்த பணப்பையை இருந்திருக்குது. அதை யாருமே எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக பணப்பை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுநரான ஈஸ்வரனும் நடத்துனரான சத்தியமூர்த்தி இரண்டு பேரும் அந்த பணத்தை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா அரசு பணிமனையான போக்குவரத்துக்கு கழகமான அந்த பழனிக்கே வந்து போயிடுறாங்க. பழனியில் இருக்கக்கூடிய அந்த அரசு போக்குவரத்து கழகத்துக்கு போயிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து தகவலும் சொல்கிறாங்க, கலையரசிக்கு வந்து தகவலும் சொல்கிறாங்க, இங்கே வாங்க உங்களுடைய பணப்பை வந்து கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் உடனடியாக வந்து ஐயோ நம்ம முருகன் வந்து காப்பாற்றிட்டாரு நம்மளை, பழனிமலை முருகன் தான் வந்து இவங்களுக்கு இவங்க மூலயமா நம்மளை வந்து காப்பாற்றிட்டாரு, நம்மளுடைய அறுபதாயிரம் பணம் வந்து தப்பிக்க தப்பிச்சிடுச்சு, நல்ல வேளை யார் கைக்கும் அது போகலை, முருகனுடைய அருள் வந்து நமக்கு முழுசாக கிடச்சிடுச்சு போல், அவருக்கு கோடானா கோடி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண பணத்தை வந்து போக்குவரத்து கழக அலுவலர்கள் முன்னிலை வந்து ஓட்டுநரான ஈஸ்வரனும் நடத்துனரான சத்தியமூர்த்தியும் அந்த அம்மாவோட கையில் வந்து ஒப்படைக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுநரான ஈஸ்வரனுக்கும் சத்தியமூர்த்திக்கும் வந்து பாராட்டுகளை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ தற்பொழுது வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.